ஹாய் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ஊர் தான் நகரி. நான் திருநெல்வேலியிலேருந்து மதுரைக்கு வரதா இருக்கட்டும், மதுரையிலேருந்து திருநெல்வேலி போகிறதா இருக்கட்டும், கண்ணை மூடிக்கிட்டு போனாலும் சரி, கண்ணை திறந்துக்கிட்டு போனாலும் சரி, இல்லை தூங்கிக்கிட்டு போனாலும் சரி, இதுதான் நகரி அப்படின்றது வந்து கண்டுபிடிச்சிடலாம். அது எப்படி முடியும், அது எப்படி சாத்தியம் அப்படின்னா, ஏன்னா நகரியில் வந்து பிஸ்கட் கம்பெனின்னு ஒன்று இருக்குது. அந்த பிஸ்கட் கம்பெனியோட அந்த பிஸ்கட் மணமே வந்து இதுதான் நகரின்னு சொல்லிடும். அந்த மணத்தினால மட்டும்தான் இது நகரி அப்படின்னு சொல்லி வந்து நாங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கிறது. ஊர்லேருந்து வாரப்பேனாலும் சரி, ஊர்லேருந்து போகிறப்பேனாலும் சரி, அந்த பிஸ்கட் தயார் பண்ணும்போது நம்ம ஊர்லேருந்து நிறைய பேர் பிஸ்கட் கம்பெனிக்கு வேலை போகிறாங்க. அவங்களாம் அந்த பிஸ்கட் எப்படி தயார் பண்ணுவாங்க, சுத்தமாக இருக்குமா அப்படின்லாம் கேட்டு வரைக்கும் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, கண்ணாடி வளையல் போடக்கூடாதாம், அப்புறம் வந்து மல்லிகை பூ போடக்கூடாதாம், ஸ்டிக்கர் பொட்டு வைக்கக்கூடாதாம், கையில் வந்து க்ளோஸ் போட்டுருக்கணும் அப்படின்னு பயங்கர வந்து ரூல்ஸ்லாம் அவங்க. ஏன்னா நம்ம சாப்பிட போகிற பொருள் ஒரு கண்ணாடி வளையல் வந்து உள்ளே விழுந்துட்டாலும் அது வந்து சிக்கல். அப்புறம் பூவாக இருக்கட்டும், இருக்கட்டும், அதெல்லாம் வந்து அந்த கம்பெனியில் வந்து அலோடு கிடையாது. அதனால அதனால இந்த இதெல்லாம் சொல்லிடலாம் அப்படின்னு நான் நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.